கோயில் வந்துட்டு ஒஸ்கோட்டை காட்டேரியம்மா கோயில்.
எனக்கு கொழுத லாபம் இல்லைன்னு சொல்லிட்டு வந்திருக்கிறேன் நான் இங்கே.
பக்கத்தில் இருக்கிறவங்க சொன்னாங்க, நாங்கள் வந்தோம்.
அமாவாசை அன்னைக்கு பூஜையில் கேட்டேன், ஆயிரம் ரூபாய் கொடுத்து ஒன்பது வாரம் காய் கட்ட சொன்னாங்க. காய் கட்டினேன்.
மூணு வாரம் சுற்றினோம். அப்போவே எங்கள் பையனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு.
அந்த நெக்ஸ்ட் வீக்கே எனக்கு ப்ரெக்னென்சி பாசிட்டிவ் வந்துச்சு.
நான் ஃபஸ்ட்டு பயங்கரமாக குடிச்சுன்னு இருந்தேன்.
இந்த கோயில் வந்து எனக்கு ஒரு ஃப்ரெண்டு மூலியமாக வந்தேன். நான் நான் ரொம்ப குடிச்சுன்னு இருந்தேன்.
இந்த கோயிலுக்கு வந்து ஒரு ஒம்பது வாரம் தேங்காய் கட்டி இப்போ குடி விட்டுட்டேன்.
என் பொண்டாட்டி என் பிள்ளைங்க எல்லாம் நல்லா இருக்கிறாங்க.
ஸ்டார்டிங் ஒரு ரெண்டு வாரம் வரும்போது எனக்கு அந்த ஞாபகம் வரல. இப்போ நான் அது அஞ்சாவது வாரம் வந்துக்கிறது சுத்தமாக ஞாபகம் வர மாட்டேங்குது குடிக்கிறது.
உண்மைதான் நடந்துச்சே, உண்மைதான்.
சந்தோஷமாக இருக்குது, நல்லா நிம்மதியாக இருக்குது.
நீங்கள் வந்திருந்தேன்னா ஃபஸ்ட்டு தே ஒம்பது வாரம் வந்து தேங்காய் கட்டினேன்.
ஒம்பது வாரம் கட்டினா நிறைவேறுதுன்னாங்க, அதனால நாங்களும் ஒம்பது வாரம் கட்டினோம்.
தேங்காய் கட்டினா ஆகும், நம்பிக்கையோட வந்து நம்ம நம்பிக்கையோட சுற்றினா ஆகிடும். நான் நூற்றி எட்டு சுற்று சுற்றினேன் நம்பிக்கையோடய, ஒரு வாரம் கூட மிஸ் பண்ணாமல் எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் வந்து நான் சுற்றினேன். சுற்றி நான் எனக்கு கெச்சிச்சு.
இப்போ அது கூட லவ் பண்ணுறவங்க கூட எவ்வளோ பொண்ணுங்க வராங்க வந்து நான் எனக்கு லவ் சக்ஸஸ் ஆகணும் அப்படின்ட்டு குழந்தையிலேருந்து.